திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம லைவில் சிவனை பற்றியும் சிவபுராணங்களை பற்றியும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பதினெட்டு சித்தர்கள், சிவத்தலங்களை பற்றியும் பஞ்சபூத தலங்களை பற்றியும். நம்ம லைவுக்கு யாருக்கா யாராவது புதுசாக வந்தீங்கன்னா முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வரவங்க கண்டிப்பாக லைக் செய்யுங்க. நம்ம லைவில் ஒம்பது நாள் பிரம்ம முகூர்த்த டைமில் Sivapuranam படிப்பதற்காக வந்திருக்கோம். அதில் ஆறு நாள் முடிஞ்சிச்சு, இன்று ஏழாவது நாள். லைவில் இருக்க அனைவருமே Sivapuranam படிக்கலாம், காது கொடுத்தும் கேட்கலாம். தெரிஞ்சவங்க பாடுங்க, தெரியாதவங்க கேளுங்க. திருச்சிற்றம்பலம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி. திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கிய அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க.